அனைவருக்கும் வணக்கம். முதல்ல கரூர்ல நடந்த இந்த துக்கமான செய்திக்கு என்னோட இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இதை நான் பேசக்கூடாது அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா அவ்வளவு எளிதா என்னால கடந்து செல்ல முடியல, அவ்வளவு வலிக்குது. ஏன்னா விஜயை பார்க்கணும்னு ஆசையா நின்னுகிட்டு இருந்த குழந்தைங்களுக்கு கிடைச்சது மரணம்ன்ற பரிசு மட்டும்தான் கிடைச்சிச்சு. மறுபடியும் என்ன சொல்றேன், நான் வந்துட்டு என்ன ஒரு திமுக சாரி தவெக ஆதரவாளரா இதை நான் பேசுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் ரொம்ப நேர்மையா மனசுல பட்டதை பேசணும் தான் இந்த லைவுக்கு வந்திருக்கேன். இப்போ அகைன் அண்ட் அகைன் சொல்றேன், நான் ஏதோ தாவேக்காக்கு ஆதரவா பேசுறேன் அப்படின்ற எண்ணம் இருந்தா இந்த வீடியோவை நீங்க போய் ஸ்கிப் பண்ணிருங்க. ரியல் ஃபேக்டுக்கு வரலாம். இப்போ விழுப்புரத்துல மாநாடு போட்டாங்க, லட்சக்கணக்கான கூட்டம் வந்துச்சு. அந்த கூட்டத்துல ஒரு இழப்பு ஏற்படல. அதுக்கு என்ன காரணம்? முத இடம், அந்த இடத்தை தேர்ந்தெடுத்தது தெளிவா பண்ணாங்க. அந்த இடம் கரெக்டா இருந்ததுனால ஒரு உயிரிழப்பு ஏற்படாம அந்த மாநாடு நல்லபடியா முடிஞ்சுச்சு. அதுக்கு அடுத்து விஜய் மதுரையில மாநாடு போடுறாரு, உயிரிழப்பு இல்ல. ஆனா பிரச்சாரம் துவங்கினதுல இருந்து விஜய் எங்க போனாலும் முழுக்க முழுக்க குறுகலான இடத்தை தான் ஒதுக்குனது. விஜய் ஒரு இடத்துக்கு திருச்சி வந்தாரு, நாகப்பட்டினம் போறாங்க. அப்ப அந்த பாக்குறோம், நம்ம எல்லாருமே பாக்குறோம் டிவில, என்ன இவ்வளவு கிரௌடு போகுது, இவ்வளவு பின்னாடி போறாங்க, இவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னு. அப்ப கரூர்ல போய் நம்ம பர்மிஷன் கேக்குறீங்க, எஸ்பி ஆபீஸ்ல போய் கேக்குறாங்களா, இந்த மாதிரி நாங்க போட்டுக்கிறோம், மீட்டிங் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. உளவுத்துறைக்கு என்னங்க வேலை? இதெல்லாம் நான் பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். ஏன்னா நான் எது பேசினாலும் கைது, எஃப்ஐஆர் போடுறீங்க, கைது பண்றீங்க. இந்த லைவ் போடாம நான் முடிவே பண்ணிட்டேன், நீங்க வந்துட்டு அரெஸ்ட் பண்ணுங்கடா அப்படின்ற மைண்ட்லயே தான் வந்து பேசுறேன். உளவுத்துறைக்கு என்ன வேலை? கரூர்ல அவங்க வந்துட்டு பெர்மிஷன் கேட்டிருக்காங்க, இந்த இடத்துல போட்டா இங்க மிகப்பெரிய சிக்கல் வரும் அப்படின்னு சொல்றது தானே உளவுத்துறையோட வேலை. வந்து உங்கள்கிட்ட பெர்மிஷன் கேக்குறாங்க, பாதுகாப்பு கேக்குறாங்க. பாதுகாப்பு கேட்கும் போது நீங்க என்ன பண்ணணும்? ப்ராப்பரா இந்த சைடு இந்த லே அவுட்ல நடந்தா கரெக்டா இருக்கும், இந்த லே அவுட் வேணாம், இங்க நீங்க பண்ணாதீங்க, இங்க பண்ணுங்க அப்படின்னு ஆர்டர் கொடுக்கற இடத்துல நீங்க தான் இருக்கீங்க. அப்போ ஆர்டர் தெளிவா கொடுத்துருக்கணும், இந்த பிளேஸ்ல போட்டுக்கங்க அப்படின்ட்டுன்னு. போட்டதுக்கு அப்புறம் சர்வே பண்ணி இந்த சைடு ஆண்கள்லாம் நில்லுங்க, இங்கிட்டு பெண்கள் நில்லுங்க, இந்த வழியால உள்ள வரணும், இந்த வழியால வெளியே போகணும் அப்படின்றத யாருங்க சொல்லணும்? சொல்ல வேண்டிய இடத்துல தானங்க காவல்துறை இருக்கீங்க. அந்த இடத்த கரூர்ல உள்ள எல்லாருக்கும் தெரியுங்க, அந்த இடம் வந்துட்டு எவ்வளவு ஒரு குறுகலான இடம், அவ்வளவு கிரௌடு வந்தா தாங்குமா? பேசிக்கா யோசிக்கிறது இல்லையா?
இதுக்கு யாரு பொறுப்பாகிறது? இப்ப நீங்க திமுகவை குறை சொல்லுங்க, திமுக தவெகவை குறை சொல்லிட்டோம். செத்து போன குடும்பத்துக்கு யாருங்க பதில் சொல்றது? யாரோட குழந்தைய நினைச்சு பாருங்க. அந்த குழந்தை ஒரே குடும்பத்துல ஒருத்தர் பேட்டி கொடுக்கறாரு, அவங்க ஒய்ஃப் இறந்துருச்சு, 2 குழந்தை இறந்துருச்சுன்னு அந்த வலி எப்படி இருக்கும்? இன்னொரு பக்கம் சின்ன பையனை பறி கொடுத்துட்டு நிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் யாருங்க பொறுப்பாகிறது? உட்காந்துட்டு சம்பந்தமே இல்லாம சத்யராஜன் ஒரு ஆக்டர் இருக்கான், இப்ப பேசி போட்டிருக்கான், ஏதோ பாட்டெல்லாம் பாடி அப்படியே பெரிய வன்மத்தை கண்டனத்தை தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கடா போன நீ எல்லாம் லேக்கப் டெத் அப்ப எங்க போன? இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல நடந்த இவ்வளவு இன்சிடென்ட்ல நீ எங்க போனனே தெரியல. அப்ப என்ன அரசியல் நம்மளை சுத்தி நடந்துகிட்டு இருக்கு? 10 நிமிஷத்துல அவரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சிந்தனையான அரசியல்வாதி, அனுபவமிக்க அரசியல்வாதி. அவரோட ஊரு, ஆளுங்கட்சி அவங்க தான், அவரோட ஊர்ல நடக்குது. நடக்கும் போது செந்தில் பாலாஜி அண்ணனாவது இதை கூப்பிட்டு எஸ்பிட்ட பேசியிருக்கலாமே, இது ரொம்ப குறுகலான இடமாச்சே, இங்க சரி வருமானு. அப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு நம்மளை சுத்தி? யார் இதுக்கு பொறுப்பாகிறது? விஜயுடைய மாவட்ட செயலாளர்களை வந்துட்டு அனுபவம் இல்லாத ஆட்கள் எல்லாமே புதுசு அரசியலுக்கு. அப்ப அவங்கள யார் கைட் பண்ணிருக்கணும்? கூப்பிட்டு அவங்கள நம்ம தானே கைட் பண்ணிருக்கணும், காவல்துறை தானே கைட் பண்ணிருக்கணும், புரோட்டோகாலை கரெக்டா ஃபாலோ பண்ண வச்சிருக்கணும். இப்ப என்ன பண்ண போறீங்க? விஜயோட பிரச்சாரத்தை ஹைகோர்ட்ல போட்டு நிறுத்துறதுக்கான பிளான் போட்டானுங்க. நிறுத்தட்டும், அது யோசனைக்குள்ள கூட வரலனா இதுல இருந்தே வெளியே வர முடியல. அப்புறம் எப்படி அதை நம்ம யோசிக்கிறது? இப்ப நிறுத்துறதுக்கான வேலை பாக்குறீங்க. அப்ப யாருமே புதுசா வந்துடக்கூடாதுல்ல அரசியலுக்கு. காலகாலமா நீங்க அப்படியே இருக்கணும். உங்களை நாங்க யாராவது எதிர்த்துட்டா இந்த மாதிரி மோசமான ஒரு மனநிலை ஆயிருதுல. எப்படி இந்த விஷயத்துல அரசியல் பண்றானுங்க, அரசியல் பேசுறானுங்கன்னு எனக்கு புரியலங்க. அப்ப வந்துட்டு எல்லாத்துலயும் அரசியல் பாக்குறீங்களா? அப்படி இருக்கு இந்த விஷயம். அவ்வளவு கஷ்டமா இருக்கு நினைக்கும் போது. தயவு செஞ்சு இந்த கமெண்ட்ல கீழே ஒரு கட்சியை போட்டு திட்டிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, டிஎம்கே தான் பிளான் பண்ணிருச்சு. எந்த கட்சியோட குற்றமும் இல்லை என்னை பொறுத்தளவுல. இது முழுக்க முழுக்க காவல்துறையினரோட அலட்சியம். உளவுத்துறை இத முழுசா பொறுப்பு ஏற்கணும். உளவுத்துறைக்கு ஒரு இடத்துல என்ன நடக்க போகுது, எங்க என்ன நடக்க போகுதுன்றது நல்லா தெரியும். உளவுத்துறைக்கு இதை விட என்னங்க பெரிய வேலை? இவ்வளவு பெரிய ஒரு துயரம் ஆயிருச்சு. இதுக்கு யாரு பொறுப்பேற்கிறது? அரசு அதிகாரிகள் தான் இதை பொறுப்பேற்கணும் முழுக்க முழுக்க. விஜய் எதிர்பார்த்திருப்பாரா, இல்ல உதயநிதி எதிர்பார்த்திருப்பாரா, இல்ல எடப்பாடியார் எதிர்பார்ப்பாரா? அலட்சியம்னா அவ்வளவு அலட்சியம். அரசியல் மீட்டிங் எங்க நடந்தாலும் அலட்சியம். எடப்பாடியார் ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருக்காரு, நடுவுல ஆம்புலன்ஸ் போகுது. உதயநிதி ஒரு இடத்துல பேசுறாரு, நடுவுல ஆம்புலன்ஸ் போகுது.
விஜய் பேசுறாரு, நடுவுல ஆம்புலன்ஸ் போகுது. நம்ம தெருவுல ஒரு சாக்கடை வேலை நடந்துச்சுன்னா டேக் டைவர்ஸ்ன்னு போர்டு போட்டு அடுத்த வேவை ரெடி பண்ணிட்டு தானே நம்ம அந்த வேலையே பாக்குறோம். அப்ப ஒரு அரசியல் மீட்டிங் நடக்குது அப்படின்னா அதுக்கான அடுத்த வே எங்க இருக்கு, அந்த வேவை ரெடி பண்ணுங்க. அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் கூட்டத்துல ஒரு ஆம்புலன்ஸ், அதுக்கு வழி விட்டுட்டோம்னா ஒரு பிஜிஎம் போட்டு பாட்டு போட்டு அதை வேற வெக்கமா இல்லையா, யோசிக்கிறது இல்லையா? கேள்வி முத கேளுங்க, இது ஏன் வந்துட்டு இப்படி இருக்கு, இங்க ஏன் இப்படி வரணும், இங்கிட்டு வேற வே செட் பண்ணலையா அப்ப அப்படின்னு. அது எதுவுமே யோசிக்கல யாருமே. எவ்வளவு கஷ்டம், ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, கடந்து போவே முடியலங்க. 2023ல என்ன ஒரு வழக்கு விசாரணைக்கு புதுக்கோட்டையில காவல்துறையினர் வராங்க. விசாரணைன்ற பேர்ல 36 போலீஸ் எனக்கு விசாரணைன்ற பேர்ல. அப்ப ஏங்க 36 பேர்கிட்ட வந்திருக்கீங்க, நான் கூப்பிட்டு இருந்தா நானே வந்திருப்பேன்ல, எதுக்கு இத்தனை போலீஸ்னு கேட்டேன். இல்ல ஒரு பாதுகாப்பு, ஒரு புரோட்டோகால் அப்படின்றாங்க. ஏன் எனக்கு 36 போலீஸ் வந்து புரோட்டோகால் பண்ணிருக்கேன், எவ்வளவு பெரிய கிரௌடு வரும் தெரியும். அப்போ அதுக்கேத்த மாதிரி நீங்க தயாரா ஆயிருக்கணுமே, ஏன் தயாராகல? கரண்ட்டை கட் பண்றீங்க, நல்லதுதான் வச்சுக்கோங்க. இவனுங்களும் இந்த தவெகவோட நிர்வாகிகள் அந்த பசங்களுக்கும் கொஞ்சம் கூட சில விஷயங்கள் இல்ல. கரண்ட் கம்பியில ஏறிடுறானுங்க. அப்ப நீங்க கரண்ட்டை கட் பண்றது நல்லதுன்னே வச்சுக்கோங்க, உயிரிழப்பை தவிர்க்கலாம், எவனோ கரண்ட்டை தொட்டா செத்துருவான்னு சொல்லி அது நல்லதுன்னு வச்சுக்கோங்க. அவ்வளவு யோசிச்ச நம்ம அந்த இடத்த எப்படிங்க கொடுத்தீங்க? விஜய் நாமக்கல்ல பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பிரச்சாரம் பண்ணும் போதே கரூர்ல தள்ளுமுள்ள ஆடுது கூட்டம், இவ்வளவு இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு. நீங்க விஜய்கிட்ட பேசுனீங்களா? வந்து அங்க பெரிய கிரௌடு இருக்கு, நீங்க வந்தீங்கன்னா ஏதோ உயிர் சேதம் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க பேசுனீங்களா? ஏங்க தடுத்து நிறுத்தல? அப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? போலீஸ்க்கு அதானங்க வேலை, ப்ரொடெக்ஷன் கொடுக்கறது தானே வேலை, நீங்க தானே எங்களை பாதுகாக்கணும். அந்த தவெக மீட்டிங் நடந்தாலே, விஜய் வந்தாலே, போன கோயம்புத்தூர்ல எல்லாம் நான் இருந்தேன், காவல்துறை கொஞ்சம் கூட அந்த பசங்களை மதிக்கிறது இல்ல. ஏதாவது வந்து சார் இப்படி இங்க இதாயிட்டு இருக்கு இப்படி போலன்னா போ போன்றது. எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி இருங்க சார். நான் திமுகவை குறை சொல்ல விரும்பல, அதிமுகவை குறை சொல்ல முடியல, இதுக்கு யாரையுமே நான் வந்துட்டு இவங்க தான் காரணம் சொல்ல மாட்டேன். ஒரே காரணம் அரசு அதிகாரிகளோட அலட்சியம் மட்டும்தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம். நீங்க இனிமே என்ன கூப்பாடு போட்டாலும் போன உசுறு திரும்பி வரப்போறது கிடையாது. எத்தனை அந்த ஸ்கூல் படிக்கிற வயசுல இறப்புங்க, நினைச்சு பார்க்க முடியுமா? அவங்க பெத்தவங்களை நேத்து இந்நேரம் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்த பிள்ளைங்க இன்னைக்கு கல்லறையில இருக்குங்க. எவ்வளவு மோசமா இருக்கு நினைச்சு பார்க்கும்போது. தயவு செஞ்சு இத ஒரு அரசியல் ஆக்காதீங்க. நான் எந்த கட்சி ரெண்டு பேருக்கும் சொல்றேன், டிஎம்கேக்கும் சொல்றேன், டிவிகேக்கும் சொல்றேன், இது அரசியல் மட்டும் ஆக்கிறாதீங்க. மனசாட்சியோட யோசிச்சு மனசாட்சியோட பதிவு பண்ணுங்க ஒரு விஷயத்த. எல்லாருமே நீங்களா படிச்சவங்க, யோசிங்க, இது எங்க சருகி இருக்குன்னு யோசிங்க, இது எங்க மிஸ் ஆயிருக்கு, இது எப்படி திமுக பொறுப்பாகும், இது எப்படி தவெக பொறுப்பாகும், யாரோட அலட்சியம்? அப்ப ஒருத்தரோட அலட்சியம் தான், அரசு அதிகாரிகளோட அலட்சியத்தால இது நடந்துருச்சு.
இது முழு பொறுப்பு அவங்க தான் ஏத்துக்கணும். இதுல யார் யார் அலட்சியமா இருந்தாங்களோ அவங்க மேலலாம் தயவு செஞ்சு நடவடிக்கை தமிழ்நாடு அரசு உடனே எடுக்கணும். இதை மட்டும்தான் நான் திரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.